வானிலை அறிக்கை என்பது ஒரு துல்லியமான அறிவியல் பங்களிப்பாக இல்லாம ஒரு ஜோதிடரின் கணிப்பு.
மாதிரி
2015 பெய்த மழையின் போது அதிமுக ஜெயலலிதாவின் அலட்சியம் அதை கொண்டாந்து இன்னைக்கு திமுக அரசு கணக்கில் எழுதுற அருவருப்பா இருக்குதுன்னு நிறைய பேர் எழுதுறாங்க. அருவருப்பா இருப்பது மட்டுமல்ல, அருவருப்பா இருக்கிறது எல்லாம் ஆபத்தானது கிடையாது. மாறாக இது என்ன பண்ணுதுன்னா அச்சமூட்டுவதாக இருக்குது. உதயநிதி ஒரே ஒரு முறை தான் அப்பம் விட்டு பணமான்னு சொன்னார்.
பயம் பயம்
இந்த அம்மா 50 முறை சொல்லிட்டாங்க, அப்பம் விட்டு பணமா, ஆத்தா விட்டு பணமா. அப்போ எளிய மக்கள் மீது அக்கறை மாதிரி நீங்க அக்கௌண்ட்ல போடக்கூடாதுன்னா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு எத்தனையாயிரம் கோடி வந்து உழைக்கும் மக்கள் காசை எடுத்து வச்சுக்கிட்டு தானே நீங்க கும்மாளம் போடுறீங்க. மனிதர்களை நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு நம்ம முடிவு பண்றது அவங்களோட உருவம் சார்ந்தல்ல, அவங்களோட நடவடிக்கை சார்ந்து தான். சில பேர் பார்க்கறதுக்கு வந்து பொது புத்தியில வந்து ஒருத்தர் வந்து கருப்பா ஒரு மாதிரி இருக்கிறாரு அப்படின்னா ஒரு கெட்டவர் அப்படின்னு ஒரு பொது புத்தியிலையும், ஏன்னா திரைப்படங்கள் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்குது. பொது புத்தியில் இருக்கிற சமூக அமைப்பில் நிறைவேற்றுமை, சாதிய கண்ணோட்டம் இதெல்லாம் சார்ந்து கூட அது இருக்குது. அதே சமயத்தில் இன்னொரு பக்கத்தில் சிவப்பாக இருந்தாங்கன்னா சிவப்பாக இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டமும், அதுவும் ஜாதியில் அவங்க உயர்ந்தவங்களா இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படின்னு ஒரு கண்ணோட்டமும் சமூகத்தில் பொது புத்தியில் பதிஞ்சு போய் கிடக்குது. சமூகத்தில் வந்து பொது புத்தியில் பார்க்கும்போது ரொம்ப கரடுமுரடா பார்க்கறதுக்கு வந்து இவங்க சொல்கிற மாதிரி கருப்பா அல்லது பார்ப்ப ஈர்ப்பது போன்ற ஒரு உருவம் இல்லாதவர்கள் அவங்க நடவடிக்கையின் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்க பேரழகாக தருவாங்க. அந்த மாதிரி எவ்வளோ பேரை நம்ம சொல்ல முடியும் பார்க்கறதுக்கு தலைவராக இருந்தவங்கள. மாறாக பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்திருப்பாங்க, ஆனால் அவங்க பின்னால் பார்த்தீங்கன்னா கடுமையான வில்லத்தனங்கள் அப்படி இருந்திருக்கும் செய்யுது. ஆனாலும் சில நேரங்களில் சில பேரோட உருவம், அவங்களோட பாடி லாங்குவேஜ், அவங்க பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே அவங்க நடவடிக்கை சார்ந்திருக்கும் போது அது அவங்க எவ்வளவு வந்து ஒரு தன்மையாக பேசுகிற துணியாக இருந்தால் கூட அது ஒரு வில்லத்தனம் கலந்ததாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து உள்ளத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல எண்ணம் இல்லாத போது அவங்க வார்த்தைகள் நல்ல எண்ணம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, உருவத்திலையும் அது பிரதிபலிக்கும் அப்படிங்கிறது. இப்போ நம்ம nirmalasitharaman அமைச்சர் வந்து அவங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அதிகார மிடுக்கு, மிடுக்குன்னு சொல்றத விட அதிகார திமிர்னு சொல்லுவாங்களே, அது கூடுதலாக எப்பவுமே இருக்குது. அவங்க சமீபத்தில் இப்போ சென்னையில் நேற்று வந்து சென்னையில் வந்து பத்திரிகையாளரை சந்திச்சிருக்கிறாங்க. எதற்காக வந்திருக்கிறாங்கன்னா சென்னை மழை வெள்ளம் குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பு குறித்து அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்படி கிடையாது. திமுக அரசுக்கு எதிராக கருத்து சொல்வதற்காக வந்திருக்கிறாங்க. அவங்க போன முறை வந்தபோது கூட பார்த்தீங்கன்னா சம்பந்தம் இல்லாமல் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா அறநிலையத்துறைக்கு எதிரான ஒரு மோசமான கருத்தை, அரசு நடத்துகிற அறநிலையத்துறைக்கு எதிராக அறநிலையத்துறையை கொள்ளையடிக்கிறவர்களை கைது செய்தார், கொள்ளையடிக்கிறவர்களை நியாயப்படுத்துற மாதிரி ஒரு கருத்தை சொல்லிட்டு போனாங்க. இப்போ என்ன பேசியிருக்கிறாங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்புல குறிப்பா சென்னை மற்றும் தூத்துக்குடி திருநெல்வேலி மழை வெள்ளம் குறித்தான கேள்வி பதில். அதுல முதன்மையா பார்த்த விஷயம் என்னன்னா, முதல் கேள்வியா என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வானிலை அறிக்கை, சென்னை வானிலை மையம் இருக்கு பார்த்தீங்களா, அதோட அறிக்கை வந்து சரியான நேரத்துல சரியா தகவல் கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி அவங்க கேட்டிருக்கிறாங்க. அந்த வானிலை அறிக்கை சரியில்லை அப்படிங்கிறத வந்து நானும் நண்பர் அருள் எழிலன், நண்பர் வேந்தன் 3 பேரும் வந்து 3 நாளைக்கு முன்னால ஒரு வீடியோல பேசும்போது அதை நாங்கள் பேசணும். நம்பகத்தன்மையா இல்லை, எல்லாம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் சொல்லுது, அது வருவதற்கு முன்னால் சொல்றதுல வந்து வானிலை அறிக்கை வந்து தரமா இல்லைன்னு தோணுது.
அது வந்து டெக்னிக்கல் குறைபாடா அல்லது வந்து அவங்க வேணும்னே செய்கிறாங்களா அப்படின்னு ஒரு வாதம் நாங்கள் பேசணும். ஏறக்குறைய அது வேணும்னே செய்கிறாங்கிற மாதிரி தான் இன்னைக்கு வந்து நிர்மலா சீதாராமன் பேசுனதை பார்த்தா அப்படி தான் தோணுது. இந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்லவே இல்லை. ஏன்னா வானிலை அறிக்கை நம்ம பொழுதுனைக்கு கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். சென்னையில் சுற்றி மழை இருந்த போதும், தூத்துக்குடியில் மழை இருந்த போதும், வருவதற்கு முன்னாலும் வானிலை அறிக்கை என்ன சொல்லுது, எப்படி ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் தோராயமாக சொல்றது. அந்த தோராயத்தை நம்ம கூட சொல்லிடலாம். வானிலை அறிக்கை என்பது ஒரு துல்லியமான அறிவியல் பங்களிப்பாக இல்லாமல் ஒரு ஜோதிடரின் கணிப்பு மாதிரி வந்து இருக்கலாம், இல்லாமலும் போகலாம், வரலாம் வரலாமும் போகலாம்ங்கிற மாதிரி இருக்கு, ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரியான வானிலை அறிக்கையை தான் தொடர்ந்து சென்னை வானிலை அறிக்கை கொடுத்துருக்குது. இப்போ இவ்வளோ பெரிய சேதம் வந்திருக்குது. சென்னையில் வந்த போதும் சரி, இப்போ தூத்துக்குடியில் வந்த போதும் சரி, முன்னெச்சரிக்கையாக சொல்லவே இல்லைங்கிறது வந்து பெருமழை வரும், மழை வரும், மழை வரும் நான் கூட தான் சொல்லுவேன். அது பெரிய ஒரு மழை வரும்னு அந்த காலத்தில் வந்து வானத்தை அண்ணாந்து பார்த்துட்டு இன்னைக்கு மழை வரும் போல தெரியுது அப்படின்னு சொல்வதற்கும் வானிலை அறிக்கைக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. கிராமத்தில் அனுபவ ரீதியாக பார்த்து மேகம்லாம் திரண்டு இருக்குதுப்பா, இன்னைக்கு சாயங்காலம் சரியான மழை வரும் போல தெரியுதுன்னு அவங்க சொல்வதற்கும் வானிலை அறிக்கை துல்லியமாக அறிவியல் ரீதியாக கண்டுபிடிச்சி சொல்றவங்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கணும்ல. இன்னும் சொல்ல போனால் தோராயமாக சொல்கிறாரு கிராமத்துலேருந்து, அவர் சொல்றது கூட நடக்குது, இவங்க சொல்றது வந்து பெரும்பாலும் நடக்கிறது இல்லை. அப்போ இந்த பேரழிவுக்கு பின்னால் வந்து முன்கூட்டி வந்து இந்த தீவிரத்தை அவங்க ரொம்ப துல்லியமாக எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நடவடிக்கைகள் வந்து முன்கூட்டி எடுத்திருக்க முடியும் அப்படிங்கிறத ரெண்டு மழை வெள்ள பெருவெள்ளத்துல நம்ம பார்த்தது. இதைத்தான் பத்திரிகையாளர் அவங்க கிட்ட கேட்டால் அந்த அம்மா கதை கதையாக சொல்கிறாங்க. வானிலை அறிக்கை சொன்ன விஷயத்தை விடவும் இந்த அம்மா சொல்கிற கதைகள் இருக்கு பாருங்க, பயங்கரமாக விளக்கம் வந்து அவங்க வந்து வருவதற்கு முன்னாலே சொன்னாங்க, 3 நாளைக்கு முன்னால் சொன்னாங்க, 2 நாளைக்கு முன்னால் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை அப்டேட் பண்ணாங்களாம். நம்ம கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறோம். அப்போ வானிலை அறிக்கை வந்து தரமா இல்லை அப்படிங்கிறத வந்து அவங்க மறைமுகமாக ஒத்துக்கிற துணியில தான் திரும்ப திரும்ப அவங்க சொன்னது எல்லாமே அப்படியே சொல்லிட்டு அதை வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு 3 நாளைக்கு முன்னால் சொன்னாங்க, 2 நாளைக்கு முன்னால் சொன்னாங்க, 3 நாளைக்கு முன்னால் 2 நாளைக்கு முன்னால் என்ன சொன்னாங்க? இதுபோல் வந்து எவ்வளோ சென்டிமீட்டர்ல 20 சென்டிமீட்டருக்குள்ள மழை பெய்யும், கூடுதலாக மழை பெய்யும், பெருமழை பெய்யும்னு சொன்னாங்களே தவிர தூத்துக்குடியில் குறிப்பாக காயல்பட்டத்தில் 100 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சிருக்குது அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. இவங்க சொல்ற 20, 30, ஏன் 50ன்னு கூட இவங்க சொன்னதில்லை. 20, 30க்கும் 100க்கும் எங்கும் இருக்குது, எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அப்போ இவ்வளோ பெரிய வித்தியாசத்தை வானிலை அறிக்கை சொல்லவே இல்லை அப்படிங்கிறது கேள்வி கேட்டால் 3 நாளைக்கு முன்னால் சொன்னது 2 நாளைக்கு முன்னால் 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை அப்டேட் பண்ணாங்க அப்படின்னு. ஏங்க 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை அப்டேட் பண்ணால் எப்படிங்க நீங்கள் நிவாரண உதவியை செய்ய முடியும்? அப்போது இவங்களோட நம்ம சந்தேகப்பட்டது வானிலை அறிக்கை வேணும்னே செய்கிறாங்களோ, தமிழ்நாடு அரசு வந்து இதில் சிக்கலில் மாட்டிக்கிட்டோன்னு ஒரு கண்ணோட்டம் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உறுதியாவதற்கு நிர்மலா சீதாராமனோட பங்களிப்பு, அவங்க பேசின விஷயம் அதில் உறுதியாக இருக்குது. இந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் உடனடியாக அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் சென்னைக்கு 4000 கோடி ரூபாய் வாங்கினீங்களா, என்ன பண்ணீங்க அப்படின்னு பிளேட்டை திருப்பி போடுறாங்க. அது மட்டும் இல்லை, அமைச்சர்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு இங்க இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சென்னை பெருவெள்ளம் வந்தபோது இப்போ வந்து அமைச்சர்கள், முதலமைச்சர் உட்பட எவ்வளோ பேர் வந்து வீதியில் நின்று தொடர்ந்து போராடி இதை எதிர்கொண்டதில் வந்து எல்லா அமைச்சர்களும் ஒருமுகமாக அவங்க துறையெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு எல்லாரும் ரோட்ல இறங்கி அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்கள், பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள்லாம் ஒன்று சேர்ந்து தான் இதை எதிர்கொண்டு மக்களை பாதுகாத்துருக்குறாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, பச்சையாக பொய் சொல்கிறாங்க. யார் என்ன பண்ணாங்க, அமைச்சர்கள் எங்கே போனாங்க, முன்கூட்டி என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு திரும்ப திரும்ப எங்க முன்னெச்சரிக்கை செய்ய வேண்டிய வானிலை அறிக்கை ஏன் சொல்லலைன்னு கேட்டதுக்கு களத்தில் போய் நின்ற அமைச்சர்களை ஏன் போலன்னு ஒரு பொய் சொல்லி அதை வந்து என்ன பண்றாங்கன்னா திருப்பவும் தூக்கி வானிலை அறிக்கையின் குறைபாடு, இவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற வானிலை அறிக்கையின் குறைபாடை தமிழக அரசு மீது தூக்கி போட்டு அவங்க தப்பிக்க பார்த்தாங்க. அதுக்கப்புறம் 4000 கோடி என்னாச்சு அப்படின்னு கேட்கறது. அப்புறம் அப்படியே வந்துகிட்டே இருந்து இந்த கேள்வியை வந்து ரொம்ப கடுமையாக திமுக தலைமை குறித்து, திமுக அமைச்சர்கள் குறித்து ரொம்ப கடுமையாக மோசமான வார்த்தைகள்ல, அதை நான் சொன்னேன்ல, அவங்க சில பேர் வந்து பேசுகிற வார்த்தைகளை பார்க்கும்போது நமக்கு வந்து அவங்க சொல்கிற விஷயத்தை விட அவங்க மாடுலேஷன்ஸ் வந்து ரொம்ப வெறுப்புட்டுறதா நமக்கு இருக்கும் அப்படின்னு. இவங்களோட மாடுலேஷன்ஸ் அப்படி ஒரு அவங்க வார்த்தை, அவங்க முகபாவனை, அவங்க கைகால் அசைவெல்லாம் பார்க்கும்போது கேட்குறவன் பார்க்குறவன் இந்த வீடியோவில் பார்க்குறவங்க எல்லாரையும் ரொம்ப கேவலப்படுத்துகிற ஒரு துணியில் அவங்களோட மாடுலேஷன்ஸ் இருக்குது. ஒரு வில்லன் நடிகர் பார்த்தீங்கன்னா அவர் மாடுலேஷன் பார்த்தீங்கன்னா ஏதோ ரொம்ப அறிவாளி மாதிரி இருப்பார், ஆனால் வில்லத்தனமாக செய்வார் பார்த்தீங்களா ஒரு வில்லன் நடிகர். ஏறக்குறைய அதே பாவனையில் இவங்களோட செய்கைகள் வந்து ரொம்ப அலட்சியமாக, அதாவது மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு இவ்வளோ பேர் இருக்கிறாங்களேங்கிற ஒரு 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 பதட்டம் கூட அவங்க கிட்ட இல்லை. மாறாக ஒரு அலட்சியம், நீங்கள் ரொம்ப யோக்கியமா, நீங்க எல்லாம் வந்து இப்படிதான் போகணும், நாசமா போவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு துணியில அவங்க பேசுறது பாதிக்கப்பட்ட மக்கள் மீதான ஒரு பரிதாப உணர்ச்சி அவங்க கிட்ட இல்லாம ரொம்ப ரொம்ப அந்த ஒன்றிய அரசுக்கே உரிய அந்த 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 அதிகார அந்த மமதையோடய அவங்க வந்து அலட்சியமா எதிர்கொள்வதும், அந்த பிரச்சனையை தூக்கி வந்து களத்தில் இருக்கிற தமிழக அரசு அமைச்சர்கள் மீது தூக்கி போடுறதுமா அவங்க பேசுறது பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் அதே கேள்வியை வந்து இந்த வானிலை அறிக்கை மையத்தை, சென்னை வானிலை அறிக்கை மையத்தை இழுத்து பூட்டிடலாம்னு அன்புமணி சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டபோது கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் பேசி கொஞ்சம் தன்மையை மாற்றிக்கிறாங்க. திமுக சொல்லியிருந்ததுன்னு சொன்னால் இன்னும் கேவலமான வார்த்தைகள் அவங்க பேசியிருப்பாங்க. இதை கூட்டணி கட்சியில் இருக்கிற அன்புமணி சொன்னார்னு சொன்னப்ப என்ன பண்றாங்க, சட்டுன்னு கொஞ்சம் குறைச்சிட்டு வார்த்தைகளில் கடுமை இல்லாமல் கொஞ்சம் ஆதாரம் வேணுங்க அப்படின்னு பேசிட்டு என்ன பண்றாங்க, திருப்பியும் வந்து திமுக அமைச்சர்கள் திமுக அரசு மீது 4000 கோடி என்னாச்சு, அன்னைக்கு அமைச்சர் இப்படி சொன்னாரு அப்படி சொன்னாருன்னு ஒரு கண்ணிய குறைவா. அப்புறம் நீங்க நிதி பற்றாக்குறை, நிதி கொடுக்கவே இல்லையேன்னு கேட்டதுக்கு மாநில அரசு கேட்டது, நாங்கள் முதல்ல கொடுத்துட்டோம், 450 கோடி முதல்ல கொடுத்தோம், ரெண்டாவது 900 கோடி ரூபாய் கொடுத்துருக்குறோம்னு சொல்லி இவங்க திரும்ப திரும்ப அதை சொல்றாங்க. அந்த 900 கோடி ரூபாய் வந்து சென்னை மழைக்காக கூட அவங்க கொடுக்கல, ஏற்கனவே கொடுக்க வேண்டியதுதான் சொல்லி முதலமைச்சர்ல இருந்து எல்லாருமே சொல்லியிருந்த போது கூட திரும்பவும் அதை சொல்றாங்க. அதுல இன்னொரு விஷயம்னா, தூத்துக்குடியில் இவ்வளவு பெரிய சேதம் வந்ததுக்கு பிற்பாடு கூட நீங்க வந்து அது குறித்து எந்த அக்கறையும் எடுத்துக்கலன்னு கேட்டா, நாங்க அதுக்கு 3 நாளைக்கு முன்னாலே அமௌண்ட் கொடுத்துட்டோங்கிறாங்க. எப்படி தூத்துக்குடியில வந்து இவ்வளவு பெரிய மழை வரப்போகுதுன்னு யாருக்கும் தெரியாததுக்கு முன்னால சென்னை மழை பாதிப்புக்கு போது வந்து கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா 900 கோடி. அதை அவங்க என்ன பண்றாங்க, சென்னைக்கே பத்தலைன்னு சொன்னா அது தூத்துக்குடிக்கு செலவு பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி திருப்பியும் அந்த பதிலுக்குள்ளாரே அவங்க திரும்ப திரும்ப பேசுவதும், அவங்க பேசுறது வந்து மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட நம்மளை வந்து அவமானப்படுத்துகிற துணியா அது பேசுது. அவங்க வந்து தமிழக அரசுக்கு திமுகவுக்கு எதிராக பேசுறதா மட்டும் தோணலை, மாறாக பாதிக்கப்பட்ட மக்களையே அலட்சியமா பார்க்குற கண்ணோட்டம் அதுல ரொம்ப நிறைந்திருந்தது. அந்த அம்மா பேசுனதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, இப்ப பெய்த சென்னை பெருமழையில வந்து இவ்வளவு பெரிய 50 சென்டிமீட்டருக்கு மேல மழை பெஞ்சிருக்குது, இவ்வளவு மழை 50 ஆண்டுகள்ல இல்லை அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போது, இந்த அம்மா 2015 மழை போது நான் இருந்தேங்க, அம்பத்தூர்ல போய் பார்த்தேங்க அன்னைக்கேன்னு சொல்லி 2015 பெய்த மழையின் போது அன்னைக்கு நடந்த தமிழக அரசின் அலட்சியம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அதிமுக ஜெயலலிதாவின் அலட்சியம், அதை கொண்டாந்து இன்னைக்கு திமுக அரசு கணக்கில் எழுதுறாங்க அவங்க. நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு 2015 நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அன்னைக்கு நான் போய் பார்த்தேன் அம்பத்தூர் எஸ்டேட்ல, அங்கெல்லாம் சிறு வணிகம் செய்யறவங்க, சிறு தொழில் செய்யறவங்க, அவங்களாம் எவ்வளவு பாதிக்கப்பட்டாங்கிறாங்க. எங்க இருக்குது உங்களோட புதிய பொருளாதார கொள்கை? நீங்க கொண்டு வந்த பல திட்டங்கள் அம்பானி அதானி எல்லாம் வளர்த்து விட்டுட்டு அம்பத்தூர்ல இருந்த சிறு தொழில் வணிகத்தெல்லாம் சுத்தமா மூடிட்டாங்க. எங்க இருக்குது கம்பெனி? இன்னைக்கெல்லாம் அது உள்ள தண்ணி போயிடுச்சு அவங்க சொல்றாங்க. அங்க எங்க இருக்குது? அங்க பெரிய பெரிய கார் கம்பெனிகள் தான் வந்திருக்குது. சிறு சிறு தொழில் நிறுவனங்களெல்லாம் இழுத்து மூடிட்டு அம்பத்தூர்ல இருந்ததை கார் கம்பெனிகள் ஷோரூமா அம்பத்தூர் மாறி இருக்குது. இந்த அம்மா இப்பவும் போய் போடுறாங்க, இந்த மாதிரி சிறு வணிகர்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி. 2015 ஏறக்குறைய அவங்க வந்தபோது அது கொஞ்சமா இருந்துகிட்டு இருந்தது, சுத்தமா ஊத்தி மூடிட்டாங்க. 2015 இவங்க போய் பார்த்தாங்களாமா, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்குதுன்னு சொல்லி. அன்னைக்கு 2015 ஜெயலலிதாவின் மிக அலட்சியத்தின் காரணமாக இவ்வளவு மழை அன்னைக்கு இல்லை, அன்னைக்கு பெய்த மழை 30 சென்டிமீட்டர் குறைவாதான். ஆனா அன்னைக்கு பெய்த மழைக்கு ஜெயலலிதாவின் அலட்சியமும் நிர்வாக சீர்கேடும் சென்னை இந்த செம்பரம்பாக்கம் ஏரியை தண்ணியை திறந்து விட்டதுனால தான் வந்தது அப்படிங்கிறத சுத்தமாக அதை பற்றி பேசாம அந்த அலட்சியத்தை என்ன பண்றாங்க, இன்னைக்கு இருக்கிற திமுக அரசு கணக்கில் எழுதி 2015 இப்படி நடந்ததை நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்கறது பார்த்தீங்கன்னா, என்ன ஒரு நேர்மை அவங்க கிட்ட குறைந்தபட்ச நேர்மை கூட இல்லாம ஒரு பொய்யை சொல்வதும் அதை மிக தீவிரமாக இவங்க பக்கம் குறைபாடு வைத்துக்கொண்டு மொத்த அவதூறியும் தூக்கி வந்து திமுக மேல போடுற அந்த துணி வந்து மிக மோசமானது. அதை விட உச்சபட்சமா இன்னொன்னு, 2015 ஜெயலலிதா ஆட்சியில் நடந்த மோசமான மழை, 2015 ஜெயலலிதா ஆட்சியில் நடந்த 2015 பெய்த மழை, அன்னைக்கு இருந்த ஜெயலலிதா ஆட்சி எவ்வளவு மோசமா நடந்துகிட்டதுங்கிறத அவங்க திமுக கணக்கில் எழுதுனாங்க சென்னை மழையோட ஒப்பிட்டு. அதுக்கப்புறம் தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலையும் பெய்த மழை குறித்து கேள்வி கேட்டா அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இதை விட அதிக மழை அங்கே பெஞ்சிருக்குது. அதுக்கு என்ன அவங்க பேசுறாங்கன்னா, கொஞ்சம் கூட அங்க இருக்கிற அமைச்சர்கள் எல்லாரும் போய் களத்துல நிக்கிறாங்க. இவங்க உடனே என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்து முதலமைச்சர் எங்க இருந்தாரு, இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கும்போது முதலமைச்சர் எங்க போனார், உங்க முதலமைச்சர் இந்தியா கூட்டணிக்கு அங்க போனாருன்னு. இவங்களோட ஆத்திரம் கோபம் எல்லாவற்றுக்கும் என்ன காரணமா இருக்குதுன்னா, முதலமைச்சர் இந்தியா கூட்டணியை கட்டமைக்கிறார், அதோடு பங்களிக்கிறாருங்கிறதுனால தான் இவங்க காழ்ப்புணர்ச்சி தொடர்ந்து திமுகவுக்கு எதிராகவும் திமுக அரசுக்கு எதிராகவும் பேசுகிறார்கள் என்பதற்கு இவங்க nirmalasitharaman பேசின அந்த அவதூறே ஒரு சாட்சி. அப்போ முதலமைச்சர் ஏன் அங்க போனாரு? நான் தூத்துக்குடிக்கு போறேன், எனக்கு கூட்டணி தேர்தல் முக்கியம் கிடையாது, நான் போய் களத்துல நிக்கிறேன், நாங்க நின்று இருந்து அவர் இந்த கேள்வியை கேட்டிருந்தாருன்னு வச்சுங்க, இது நியாயம் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா வந்து திருப்பி பேசுறாங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னா, ஒரு பாஜக பிரமுகராக இருந்துகிட்டு திமுகவை இந்தியா கூட்டணி எதிர்க்கிற நபராக இருந்து இந்த வெள்ளத்தை பயன்படுத்தி அவங்க பேசுறதா இருக்குது. அவங்க முகபாவனை எல்லாவற்றிலும் இந்த மக்கள் பாதிக்கப்பட்டது குறித்து அவங்களுக்கு ஒரு கவலையுமே கிடையாதுங்க. அவங்களுக்கு ஒரு இது வந்து அவங்களுக்கு வந்து இந்த அரசை நம்ம வந்து அம்பலப்படுத்தலாம், இந்த திமுக அரசை வந்து நம்ம மோசமா விமர்சிக்கிறதுக்கு இதை பயன்படுத்தலாங்கிற பாஜக அண்ணா திமுக காரட்ட என்ன துணி இருந்ததோ அதோட உச்சபட்ச துணியாக தான் nirmalasitharaman இருந்திருக்குது. இன்னொரு விஷயம், அதுல வந்து அவர் வந்து பிரதமர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி இந்த வெள்ள நிவாரண நிதியை கூடுதலாக கேட்பதற்காகவும் அவர் போயிருக்கிறாரு அப்படிங்கிறத இழுத்து மூடி அதை பத்தி எதுவுமே அதற்காகவும் தான் சேர்ந்து போயிருக்கிறாருங்கிறதெல்லாம் மூடி மறைச்சிட்டு அதை வெறுமனே ஒரு வந்து இந்தியா கூட்டணி கட்டமைக்க மட்டும் போனாருன்னு சொல்றதுக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே அவங்க வந்து திட்டமிட்டு ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு பேசியிருக்கிறாங்கிறது ஒண்ணு. அதுல அவங்க ப்ரெஸ் மீட்ல சொல்றதுல திருப்பி தமிழக அரசு இது தேசிய பேரிடராக அறிவிக்கணும்னு சொன்னா இதை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படின்னு ரொம்ப தீர்மானமா அவங்க சொல்றது. அதாவது இதுக்கு முன்னால வந்த மழை வெள்ளம் எந்த ஊருக்கும் இது வரைக்கும் அறிவிச்சது இல்லைன்னு சொல்வதன் மூலமா இங்க என்ன பாதிப்பு நடந்திருக்குது, பாதிப்பு நடந்த இடத்த போய் இவங்க பார்த்துருக்குறாங்களா, இவங்க தமிழ் வார பேசுறாங்க, தமிழ்நாட்டில இருந்து போறேன்னு வர சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில இருந்து போனவங்கன்னு வர சொல்றாங்க. ஆனா இவ்வளவு தூரம் வந்தவங்க ஒரு நாளும் தமிழ்நாட்டுல பாதிக்கப்பட்ட அந்த இடங்களை போய் பார்த்ததே கிடையாது. நம்ம நிதியமைச்சர் கூட அதை வந்து இந்த அம்மாவோட இந்த அவதூறு பேச்சுக்கு அவங்க பதில் கொடுத்திருந்தாங்க. இவ்வளவு பேசுற இந்த அம்மா ஒரு வார்த்தை, இவ்வளவு பேசுறாங்க இந்த அம்மா, மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சென்னையில் இருக்கிற மக்களை கூட இவங்க போய் பார்க்கணும், தூத்துக்குடியை விட்டுருங்க, திருநெல்வேலியை வச்சிருங்க, திருநெல்வேலியை விட்டுருங்க, இங்க சென்னையில் பாதிக்கப்பட்ட மக்களை கூட பார்க்கணும்னு கூட அந்த அம்மாவுக்கு ஒரு எண்ணம் தோணலை அப்படிங்கிறது எவ்வளவு மோசமா இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னொன்னு சொன்னாரு. சென்னைக்கு வந்தா மயிலாப்பூர் மார்க்கெட்ல போய் காய்கறி வாங்க தெரியுது, ஆனா பாதிக்கப்பட்ட மக்களை உங்களை பார்க்க தெரியலையான்னு கூட ரொம்ப அந்த அம்மாவை குறித்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் கேட்டிருந்தாரு. அவ்வளவுதான் அந்த அம்மா. அப்போ இவங்க வந்து தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாதுன்னு தீர்த்து சொல்றது எவ்வளவு, இது தேசிய பேரிடராகவே சுத்தமா அறிவிக்க முடியாதுன்னு நம்ம தீர்த்து சொல்வது எந்த வகையிலும் தமிழ்நாட்டு பின்புலம், தமிழ் பேசுறாங்களே தவிர தமிழ்நாட்டின் மீதோ தமிழர்கள் மீதோ எந்த அன்பும் கிடையாது. மாறாக எவ்வளவு மோசமா அந்த ஊர் போனாலும் அதுக்கு காரணம் வந்து இங்க இருக்கிற ஆட்சின்னு தூக்கி பழிய போடுவதற்கு தான் அவங்க தயாரா இருக்கிறாங்க அப்படின்றது தான் காட்டிருக்குது. அப்போ தேசிய பேரிடரை அறிவிக்கிறதுக்கு நான் முயற்சி பண்றேன், ஆனா பார்த்தா வறுமை, பார்த்தா ரொம்ப சிரமத்துல இருக்குது, இந்த மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க, இவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்யறேன். ஒரு நிதியமைச்சராக இருந்து இதை பார்க்கும்போது இந்த மக்கள் படுற துயரத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சிரமமா இருக்குது, இந்த அரசு சரியாவே செயல்படலைன்னு சொல்றதை வச்சுப்போம். திமுக அரசு சரியா செயல்படலை, இந்த ஒரு நிதியமைச்சரா அல்லது பாஜக நிதியமைச்சரா, திமுகவுக்கு எதிராக இருக்கிற ஒரு பாஜக கட்சியை சேர்ந்தவராக ஒரு மாநில நிதியமைச்சராக இருந்து கூட திமுக அரசு அவங்க குறை சொல்லட்டும், அப்படிதான் அவங்க சொல்ல முடியும் பாஜக காரங்க. இந்த திமுக அரசு சரியா செயல்படலை, இந்த சென்னையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் தூத்துக்குடி திருநெல்வேலி பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் ஒரு நிதியமைச்சராக நான் என்னால் என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் நான் செய்கிறேன். இந்த மக்களை பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்குது, மாநில அரசும் ஒன்றும் செய்யலை அப்படிங்கும்போது நாங்கள் தான் ஏதாவது செய்யணும், நிச்சயம் இந்த மக்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்வேன், எவ்வளவு நிதிகள் நான் வாங்கி தர முடியுமோ வாங்கி தருவேன்னு அவங்க வாயிலிருந்து திமுகவுக்கு எதிராக பேசி கூட இந்த மக்களுக்கு ஆதரவாக பேச முடியாத அளவுக்கு அவங்க கிட்ட வந்து அவ்வளவு காழ்ப்புணர்ச்சியும் மக்கள் மீதான வெறுப்பும் தான் அதில் தெரியுது. அவங்க திமுக மேல் உள்ள வெறுப்பு மூலமாக தனக்குள்ள மக்கள் மீதான வெறுப்பை அவங்க வந்து எல்லா இடத்துலையும் வச்சிருக்கிறாங்க. இந்த ப்ரெஸ் மீட் முழுக்க இதை பேரிடராக அறிவிக்க முடியாதுன்னு சொல்ற அந்த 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 மாடுலேஷனும் அந்த அதிகாரம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் ஒரு பாதிப்பா? இந்த மழை வெள்ளத்துல தூத்துக்குடியில வீடு இல்லாமல் போனா, செத்து போனா, சென்னையில செத்து போனா, சென்னையில வீடு இல்லாமல் நின்னாங்க, மக்கள் பசியில கிடக்குறாங்க, அவங்களோட சொத்துக்கள்லாம் அழிஞ்சு போச்சுன்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? இதை விட பெரிய விஷயம் வந்த போதெல்லாம் நாங்கள் ஒன்றும் பண்ணலைன்னு சொல்லி மக்கள் துயரங்களை தன் அதிகார அந்த மமதையில் வந்து அதை வந்து ரொம்ப இழிவா சுத்திரிச்சு ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு வந்து என்ன மக்கள் விரோதமா இருக்கிற ஒரு சர்வாதிகாரியின் மனநிலையிலிருந்து பேசுற அந்த பாஸ் பண்ற அந்த அதிகாரம் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப அச்சமூட்டுறதா இருக்குது, அருவருப்பா இருக்குதுன்னு நிறைய பேர் எழுதுறாங்க. அருவருப்பா இருப்பது மட்டும் இல்ல, அருவருப்பா இருக்கிறது எல்லாம் ஆபத்தானது கிடையாது. மாறாக இது என்ன பண்ணுதுன்னா அச்சமூட்டுவதாக இருக்குது, பயம் கொள்ள வைக்குது இவங்களோட நடவடிக்கைகள் பார்க்கும்போது. இன்னொரு பக்கத்துல இவங்க அனுப்புனாங்கல்ல வெள்ள நிவாரணத்தை பார்வையிடுவதற்கு ஒரு குழு அனுப்புனாங்க பாத்தீங்களா, அந்த குழு சென்னையில வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டு இருக்குதுன்னு இவங்க அனுப்புன குழு தான் சொல்லியிருக்குது. உயிர் சேதங்களை அதிகமாக தடுத்து இருக்குதுன்னு வந்த ஒன்றிய அரசின் மூலமாக அனுப்பப்பட்ட குழு, வெள்ள சேதத்தை பார்வையிட வந்த குழு, அவங்க தமிழக அரசு பாராட்டிட்டு போயிருக்கிறாங்க. மாறாக நிதியமைச்சர் என்ன சொல்றாங்க, தமிழக அரசு எதுவுமே செயல்படலன்னு அவதூறு சொல்றாங்க. அப்படிங்கிறதுல இவங்க எவ்வளவு பொய்யா சொல்றாங்கிறது ஒண்ணு. பாதிப்புகள் கூடுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்த குழு, ஒன்றிய அரசு சார்பாக வந்த குழு அதை பதிவு பண்ணியிருக்குது. மாறாக இந்த அம்மா வந்து இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லா ஊர்லயும் இதை விட கடுமையாக வந்திருக்குது, இது பேரிடர் அறிவிக்க முடியாதுன்னு சொல்வது அவங்களுக்கு தமிழர்கள் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் உள்ள வெறுப்புணர்வை தான் அது காட்டுது. அதே மாதிரி ஒன்றிய அமைச்சர் ரொம்ப திமிர்த்தனமா இதுக்கு முன்னால் ஒருத்தர் பேசினார்ல, மக்கள் மழை வெள்ளத்தில் பாதிக்க இருக்கும் போது மாநில அரசு நிவாரணம் கேட்டா எங்ககிட்ட ATM இருக்குது, கேட்டப்ப பணம் கொடுக்குறதுன்னு பேசினார்ல, ரொம்ப திமிரா மக்களை பார்த்து. அப்ப அதற்கு பதில் சொல்வதாக நம்ம அமைச்சர் வந்து, நான் என்ன உங்க அப்பா வீட்டு காசியா கேட்குறோம், எங்க காசு தானே கேட்குறோம் அப்படின்னு கேட்டாரு. அவர் நியாயமா கேட்டிருந்தார். ஏன்னா மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களோட களத்துல நின்று அவங்களுக்கான நிவாரணங்களை தொடர்ந்து கொடுக்குறவங்க, அந்த துயரத்தோட பங்கெடுத்து தன் துயரமா வேலை பார்க்குறவங்களுக்கு இப்படி பணத்தை ஒருத்தர் கேட்கும்போது ஏடிஎம்மான்னு கேட்டால் பணம் இல்லைங்க நாங்கள் அப்புறம் கொடுப்போம், இப்போ எல்லாம் அதை கன்சிடர் பண்ணுவோம்னு சொல்லாமல் நான் கேட்ட உடனே கொடுக்கறதுக்கு என்ன ஏடிஎம்மான்னு சொன்ன வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வார்த்தை தான் உங்கள் அப்பா வீட்டு பணமான்னு கேட்பதற்கு இவருக்கு கோபத்தை தூண்டி இருக்குது. அந்த களத்தில் நிற்கிறவங்களுக்கு அப்படிதான் கோபம் வரும். அப்போ ஏடிஎம்மான்னு கேட்டது எவ்வளோ பெரிய குற்றம் அது உங்களுக்கு தெரியல. அதற்கு சரியாக பதில் கொடுக்கணும்னா இதை உங்கள் அப்பா வீட்டு பணமான்னு கேட்டால் தான் கொடுக்க முடியும். அதை தான் இன்னைக்கு அமைச்சர் வந்து ரொம்ப சிறப்பாக பெரியார் மாதிரி சொன்னாதான் சில பேருக்கு உரைக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அதை நான் கூட சொல்லியிருந்தேன், இது மக்கள் மக்கள் மொழியில் சொல்லப்படுகிற மாநில சுயாட்சி. என் பணத்தை நீ எடுத்து வச்சிருக்கிற, அதை குடியான்னு கேட்டால் நீ வந்து என்ன ஏடிஎம்மா அதுவா இதுவான்னு பேசுவது எவ்வளவு அநாகரிகமானது. மக்கள் பசியால் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கும் போது நம்ம மாநில அமைச்சராக இருக்கிற இப்போ நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சரை பார்த்து எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்டால் என்ன ஏடிஎம்மா இருக்குன்னு இவர் கேட்டார்னா அது எவ்வளோ மோசமாக இருக்க முடியும். அதே கேள்விதான் ஒன்றிய அமைச்சர் கேட்டிருக்கிறாரு. அந்த கேள்வியை கேட்டால் அந்த கேள்விக்கு அந்த அம்மா வந்து ஏடிஎம்னு ஒன்றிய அமைச்சர் சொன்னதை குறித்து எதுவுமே அந்த அநாகரிகமான மக்களை கேவலப்படுத்துகிற விஷயத்தை பற்றி எதுவுமே சொல்லலை. மாறாக ஒன்றிய அமைச்சர் அநாகரிகமான செயலை கண்டித்து உங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்டார் பார்த்தீங்களா, அதை மட்டும் குற்றம் சொல்றாங்க. அப்போ மக்களை இழிவாக பேசுவதை குறித்து மக்களை மிக மோசமாக பார்க்குற கண்ணோட்டம் குறித்து ஒன்றிய அமைச்சர் நடவடிக்கை ஓரந்தள்ளி கழிச்சுட்டு அதுக்கு பதில் சொன்ன உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட பதிலை மட்டும் எடுத்துக்கிட்டு அப்பன் அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்க பாஷையே அப்படிதான் சொல்லிட்டு திரும்பி என்ன சொல்றாங்க, உதயநிதி வந்து ஒரே ஒரு முறை தான் சொன்னார். எல்லா விஷயங்கள்லையும் 2-3 வார்த்தை பயன்படுத்தி தான் அவர் சொல்றாரு. அதுக்கு இந்தியா முழுக்க இவங்க ஒன்றிய அரசுல இருக்கிற எல்லாருமே அமைச்சர்கள்ல இருந்து அம்பானி ஆட்கள் எல்லாரையும், அம்பானி அதானி ஆட்கள் எல்லாருமே கொந்தளிக்கிறாங்க. அதே மாதிரி இப்பவும் வந்து அப்பன் வீட்டு பணமா உங்க அப்பன் வீட்டு பணமான்னு ஒரு வார்த்தை தான் கேட்டாரு. அதுக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன்ல இருந்து ஒன்றிய அமைச்சர்ல இருந்து இன்னைக்கு இந்த அம்மா வரைக்கும் வந்து என்ன சொல்றாங்க, அதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பான்மையான கேள்விகளுக்கு இது நான் பதில் சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அவங்க சொன்ன பதில் என்னன்னா, இது வந்து நான் பதில் சொல்ல விரும்பல, ஆனா அவங்க பாஷையே அப்படிதான் சொல்லிட்டு உதயநிதி ஒரே ஒரு முறை தான் அப்பா வீட்டு பணமான்னு சொன்னார். இந்த அம்மா 50 முறை சொல்லிட்டாங்க, அப்பா வீட்டு பணமா ஆத்தா வீட்டு பணமான்லாம். இந்த அம்மா திரும்ப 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 இப்படி அநாகரிகமா அவங்க பாஷையா பேசுவாங்க. அவங்க என்னோட அவங்க பாஷையா அப்படிதான் சொன்னவர். உதயநிதி ஒரு முறை தான் சொன்னார். இந்த 50 முறை இந்த அம்மா சொல்லி இந்த அம்மாவோட நாகரிகம் இவங்களோட பாஷை எப்படிங்கிறது அந்த அம்மா நிரூபிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு கேள்விக்கு அந்த அம்மா பதில் சொல்லும்போது 2 கேள்வி. ஒன்று வந்து சென்னை எண்ணூர்ல ஒன்றிய அரசுக்கு சொந்தமான ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற எண்ணெய் நிறுவனம் மழை காலத்தில் மக்கள் துயரப்படும் போது அதை தூக்கி என்ன பண்ணுது, அந்த மழை வெள்ளத்தில் அந்த எண்ணெயை கலந்து விட்டு எண்ணூர் முகத்துவாரம், எண்ணூர் மீனவர்கள், சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எர்ணாவூர் இருக்கிற பகுதி மக்கள் பல பேர் வந்து அதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு, உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, தோல் வியாதிகள் வந்திருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அவங்க அதுலேருந்து வெளியே வர முடியல. மழை வெள்ளம்லாம் போயிடுச்சு, ஆனால் அந்த ஆயில் கம்பெனி வெளியிட்ட அந்த ஆயில்னால பாதிப்புகள் இன்னும் நீங்காமல் இருக்குது. அந்த கேள்வியை கேட்டால் அதை பற்றி அவங்களுக்கு தெரியவே இல்லை. தெரியவே இல்லாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அழகாக அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா 6000 ரூபாய்க்கு வந்துட்டாங்க. 6000 ரூபாய் கொடுத்தது வந்து 6000, நான் முதல்ல இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன், உன்னோட இன்னொரு கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், பின்னால் இதுக்கு வரேன்னு சொல்லிட்டு 6000 ரூபாய் கொடுத்தாங்களா? 6000 ரூபாயை வந்து நீ அக்கௌண்ட்டில் போட வேண்டியது தானே, 6000 ரூபாய் எதுக்கு வந்து நீங்கள் கையில் கொடுத்தேன்னு? ஏன்னா 6000 ரூபாய் கையில் கொடுத்தேன்னா அக்கௌண்ட்டில் போட்டான்னு இன்னும் சொல்லுவாங்களா, படுத்துக்கிட்டு போத்திக்கிட்டான்னு, போத்திக்கிட்டு படுத்துக்கிட்டா என்னன்னு. அவங்கவுங்களுக்குரிய தொகை அவங்ககிட்ட பணமாக கொடுத்துருக்குறாங்கிறது தான் இது. அப்போ ஏடிஎம்ல அக்கௌண்ட்டில் பணம் போட்டு அதை போய் அவங்க ப்ராசஸ் எடுத்து பேங்க்ல போய் எடுக்கிற அளவுக்கு சூழல் இல்லாத பகுதிகள் பல இடங்கள்ல இருக்குது. அப்போ ரேஷன் கடை பகுதியில் வர வச்சு அவங்களுக்கு ஒவ்வொரு ஒருத்தருக்கும் ரேஷன் கடை மூலமாக கார்டு மூலமாக தான் அந்த 6000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த 6000 ரூபாயை மக்களுக்கு ஏன் பணமாக கொடுத்த அப்படின்னு இவங்களுக்கு வந்து என்னன்னா, இவங்க ஒன்றிய அரசு பணமும் கொடுக்கல வெள்ள நிவாரணத்துக்கு சென்னைக்கு, மாறாக கொடுக்காத போது இவங்க எப்படி 6000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு ஆத்திரம். அந்த ஆத்திரத்தை ஏன் மக்களுக்கு நீ 6000 ரூபாய் கொடுத்தங்கிற ஆத்திரத்தை மடை மாற்றி என்ன பண்றாங்கன்னா, அதை ஏன் நீ வந்து மக்களுக்கு வந்து கையில காசா கொடுத்த, நீ அக்கௌண்ட்ல போட வேண்டியது தானே. இவங்க அக்கௌண்ட்ல போடுறது 15 லட்சம் போடுறது, அதுக்கப்புறம் அக்கௌண்ட்ல எல்லாத்துக்கும் மோடி எல்லாத்துக்கும் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்காருன்னு எல்லாத்துக்கும் நீங்க அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. கீரை விற்கிறவங்க, ரோட்ல மீன் விற்கிறவங்க, கை வண்டி இழுக்கிறவங்க, அவங்களுக்கும் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ஆனால் அதில் மினிமம் பேலன்ஸ் வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு மினிமம் பேலன்ஸ் கூட வைக்க முடியாத வறுமையில் இருக்கிற அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்க அக்கௌண்ட்ல இருந்து அவங்க வச்சிருந்த 50 ரூபாய் 100 ரூபாயெல்லாம் அதுல இருந்து எடுத்துக்கிட்டு அதில் 35,000 கோடி ஏராளமான கோடிகளை வந்து நீங்கள் வந்து உங்க சொத்துல சேர்த்து வச்சிருக்கீங்கிறது நமக்கு தெரியாதா? அப்போ எளிய மக்கள் மீது அக்கறை மாதிரி நீங்கள் அக்கௌண்ட்ல போடக்கூடாதுன்னா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு எத்தனையாயிரம் கோடி வந்து எளிய மக்கள் இங்கே இருக்கிற உழைக்கும் மக்கள் காசை எடுத்து வச்சுக்கிட்டு தானே நீங்கள் கும்மாளம் போடுறீங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கு கேட்கறதுக்கு இது என்ன ரைட்ஸ் இருக்குது? எல்லா வகையிலும் ஒரு மோசமான ஒரு ப்ரெஸ் மீட்டாக இது வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு ப்ரெஸ் மீட்டாக இல்லை, முழுக்க முழுக்க இது வந்து தமிழர்களுக்கு எதிராக பாதிக்கப்பட்ட வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு ப்ரெஸ் மீட்டாகவும், ஒன்றிய அரசு எங்களால் எதுவும் செய்ய முடியாதுங்கிறத திமுகவுக்கு எதிராக பேசுவதாக அந்த அம்மா மடை மாற்றி பேரிடராக அறிவிக்க முடியாது, நாங்கள் நிதியும் கொடுக்க முடியாதுன்னு அந்த அம்மா தீர்மானமாக சொல்லியிருக்கிற ஒரு ப்ரெஸ் மீட்டாக தான் இது இருக்குது. அதில் ஒருத்தன் கேட்குறான் ப்ரெஸ் மீட்டில் என்ன கேட்குறான்னா, யாருமே மக்கள், அதை மக்கள்லாம் வந்து இந்த அரசு சரியாக செயல்படலை, தமிழக அரசு, அதெல்லாம் மக்கள்லாம் வந்து இந்த அரசு மேலே கோபமாக இருக்கிறாங்களாம், அதெல்லாம் மக்கள் வந்து முதலமைச்சர் ராஜினாமா செய்யணும்னு கூட கருதுறாங்களாம். அது எந்த ஊர்லன்னு தெரியல. அது அவர் சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. உடனே இந்த கேள்வி இவங்களா சொல்லி வச்ச கேள்வியாக தான் இருக்கும் போல தெரியுது. அந்த அம்மா சொல்கிறாங்க, தமிழக அரசு சொல்லி வச்சு நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க சில பத்திரிகையாளரை. இந்த கேள்வி அவங்களே சொல்லி வச்சிருப்பாங்க போல தெரியுது அந்த பத்திரிகையாளர் கேட்கும்போது. ஆனால் முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும்னு தமிழ்நாட்டில் மக்கள்லாம் கேட்குறாங்களாம், இதை பற்றி நீ என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டால் இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியல, பதில் சொல்ல விரும்பல அப்படின்னு ரொம்ப நாகரிகமாக அதை ஸ்கிப் பண்ணி போகிற மாதிரி போகிறாங்க. இதில் வேடிக்கை என்னென்னா, தமிழக அரசு சிறப்பாக செயல்படலை, தமிழக அரசு மோசமாக செயல்பட்டது மழை வெள்ளத்தின் இந்த அம்மா இவங்க சொல்கிறாங்க. ஆனால் எவ்வளவு போன வாரம் வந்து இதே நாடாளுமன்றத்தில் வந்து இவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற நாடாளுமன்றத்துக்குள்ளார 2 பேர் உள்ளே வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் எல்லாருமே இருக்கும்போது உள்ள ஒரு கலர் கைகுண்டை வீசி நாட்டை நிலைகுலை வச்சிருக்கிறாங்க. இவங்க பாதுகாப்பு லட்சணம் நாடாளுமன்றத்துக்குள்ளாரே இவங்களோட செயல்பாடு இவ்வளோ மோசமாக இருக்குது. மழை வெள்ளத்தில் களத்தில் இறங்கி செயல்படுகிற இந்த அமைச்சர்களையும் முதலமைச்சரையும் குறிப்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் டார்கெட் பண்ணி பேசுறது இருக்கு பாருங்க, இது ரொம்ப ரொம்ப காழ்ப்புணர்ச்சி கொண்டது. அதை பேசுவதற்கான அதாவது பொய்யா வந்து அவதூறு சொல்வதற்கான ஒரு யோக்கியதை கூட ஒன்றிய அமைச்சருக்கு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.